Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. போன மாதம் கர்த்தர் அதிசயமாக நடத்தினார். இந்த மாதத்தை தேவன் அற்புதமாய் நடத்துவார். இந்த மாதத்துல தேவன் அழகான ஒரு வார்த்தைகளை நமக்கு கொடுக்கிறார். பரத்திலிருந்து 34 யாத்திராகமம் 34:10 உன்னோடு கூட இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கும்போது அவர் ரொம்ப ஒரு சோர்ந்த நிலைமையில இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். ஏன் எந்த சூழ்நிலையில அவர் சோர்ந்து இருக்கிறார் என்று பார்த்தான்னா, இஸ்ரவேல் ஜனங்களை அவர் கூட்டிட்டு வர சொல்றாரு. ஒரு நல்ல ஒரு மேய்ப்பனா கூட்டிட்டு வர சொல்றாரு. கூட்டிட்டு வந்த போது கர்த்தர் அந்த ஜனங்களை எப்படி நடத்த வேண்டும் என்றது ஒரு உத்தரவாதம் எடுத்து சீனாய் மலைக்கு மேலே போய் அவர் காத்திருந்து 10 கற்பனைகளை வாங்குறாரு. அப்புறம் திருப்பி ஆண்டவர் கீழே வந்து பார்க்கும்போது அந்த 10 கற்பனைக்கு விரோதமாக அந்த 10 ஆண்டவர் எப்படி இருக்கணும்னு ஜனங்க நினைச்சாங்களோ அதுக்கு விரோதமான மாறுபாடான இருதயம், மாறுபாடான சிந்தை. அவர் பார்த்த உடனே இந்த 10 கற்பனை எப்படிடா இந்த ஜனங்களுக்குள்ள செயல்படும்னு சொல்லி அவர் கோபத்துல அவர் தூக்கி கீழே எறிஞ்சிருவார். தேவனுடைய மகத்துவமான வல்லமை செயல்படுவதற்கு முக்கிய காரணம் இந்த 10 கற்பனை. அவருடைய உள்ளத்தை எப்படி ஜனங்களுக்குள்ள எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னாரோ இல்லாத உடனே தேவனுடைய செயல் செயல்படாதுன்னு சொல்லி அந்த ஆவேசத்துல அவர் கீழே விட்டுருவார். அன்புக்குரிய ஜனங்களை, தெய்வ பிள்ளைகளை, நான் இந்த இடத்துல சொல்ல ஒரு ஆவியானவர் தூண்டப்பட்டதை நான் பேசுகிறேன். ஆண்டவர் ஒருவேளை நாமளும் இன்னைக்கு நம்ம குடும்பத்தை பார்க்கும்போது, சூழ்நிலையை பார்க்கும்போது, ஆண்டவர் இப்படியெல்லாம் நடக்கணும், அப்படி இப்படி அவருடைய கற்பனைகள் நமக்கு நல்லா தெரியும். அதன்படி நம்ம பிள்ளைகள் வாழாத உடனே, இல்லைன்னா குடும்பங்கள் அதற்கு ஏற்றபடி சூழ்நிலைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்ததை போல நம்ம குடும்பங்கள்ல சில காரியங்கள் இருக்கலாம். ஆனா கர்த்தர் அதை எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் அழைச்சார். அவர் இந்த ஜனங்களை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இருந்தார். எந்தெந்த காரியம் ஜனங்களுக்குள்ள இல்லை, இனி எதை எதை விதைக்கணும். ஆனா நம்ம ஆண்டவர் அழைச்சது எதுக்குன்னா, அது ஆண்டவர் அதிசயமா அழகா தேவன் நடத்துவதற்காக தான். நம்மளும் மோசையை போல சில நேரங்கள்ல சூழ்நிலைகளை பார்த்து தேவ செயல் கர்த்தர் நமக்குள்ள நடத்தாம போயிடுவாரோ என்ற ஒரு சஞ்சலத்துல நம்ம என்ன செய்திருக்கலாம்னா, ஒருவேளை கர்த்தர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம ஒருவேளை இழந்து இன்னைக்கு அதை மறந்து போயிருக்கலாம். ஒருவேளை இதெல்லாம் செய்வாரான்னு. ஆனா மறுபடியும் ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, நான் கொடுத்த அந்த வார்த்தையின்படி எந்தெந்த வார்த்தையை நான் கொடுத்தனோ அதற்கேற்றபடி உங்கள் பிள்ளைகள் இல்லாமல் இருந்தாலும் நான் அந்த பிள்ளைகளை அப்படி மாற்றுவேன், அந்த பிள்ளைகளை நான் உருவாக்குவேன். ஆண்டவர் தான் உருவாக்க முடியும். அதனால நம்ம மோசே உத்தரவாதம் எடுத்து ஒவ்வொரு நாளும் போய் நின்றார். ஆனா தேவன் செய்ய வேண்டியதை அவர் செய்தார். ஆனா முதல்ல அவர் பார்க்கும்போது எல்லாத்தையும் தேவனுக்கு பிரியமானபடி ஜனங்கள் இல்லையேன்னு சொல்லி அந்த ஒரு தவறான கண்ணோட்டம். ஆனால் ரெண்டாவது போகும்போது ஆண்டவர் அழகா அவருக்கு புரியுது, இல்லை நான் பார்த்த விதத்துல என் தேவன் என் பிள்ளைகளை இவ்விதமாய் நடத்த விரும்புகிறார், அதனால நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செய்யணும், என் கர்த்தர் மகிமையாய் எழுந்தருள்வார்னு உள்ள நம்பிக்கையில அவர் போய் நீங்க பார்த்தீங்கன்னா 9வது வசனத்துல இப்ப ஆண்டவரே உம்முடைய கண்கள் எனக்கு கிருபை கிடைத்தால் எங்கள் நடுவிலே ஆண்டவரே எழுந்தர வேண்டும். அப்போ அவர் சொல்ற, அப்போ முதல் தொடக்கத்துல பார்க்கும்போது ஜனங்கள் மாறலையே, ஜனங்கள் கர்த்தருக்கு ஏற்றபடி இல்லையே, ஒரு குணம் கூட அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினைச்சாங்க. ஆனா ரெண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னா அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறார், கொஞ்சம் வளர்ச்சி தேவசம் இல்லை, கர்த்தர் நடத்த விரும்புகிறார். அதனால நீங்க இனிமே என் ஜனத்துல நீங்க எழுந்தருளுங்க, நீங்க என்ன கொண்டு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, தேவன் நீர் என் ஜனங்களை நிச்சயமா நடத்துவீன்னு நம்பிக்கை. நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, மோசேயோட ஜெபத்தை ஆண்டவர் ரொம்ப அதிகமா கேட்க ஆரம்பித்தார். ஐயா, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு காரியம் என்ன? உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளுக்காக அம்மா ஜெபிக்கிறீங்களா? என் தேவன் அதை விரும்புகிறார். மோசே ஜெபிக்க மட்டும்தான் செய்தார். ரொம்ப அருகில் இருந்து அவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அதற்கு பதில் கொடுத்து கொண்டே இருந்தார். நிச்சயமாகவே நாம் அதை புரிந்து கொள்வோம். நிச்சயமா கர்த்தர் நம்மளை கோணலானவைகள் நம் பிள்ளைகளுக்கு எந்தெந்த இல்லை நம்ம குடும்பத்துல எதெல்லாம் கோணலானவைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் தேவனுடைய என்ன உள்ள துடிப்போ அப்படியே உங்க குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு நபர்களுக்கும் தேவன் கொடுத்து தேவன் நிச்சயமா அவருடைய செய்கை பலமாய் செயல்படுவார். மறுபடியும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் தலைமுறைகளை ஆசீர்வதித்ததை நம்ம பார்க்கலாம். கோத்திரங்களை ஆசீர்வதித்ததை பார்க்கலாம். அதனாலதான் 7ல சொல்லப்பட்டிருக்கு, 1000 தலைமுறைக்கும் இரக்கத்தை காக்கிறவர். 1000 தலைமுறையும் இரக்கத்தை காக்கிறவர் இல்லையா? ஆண்டவரை காக்கிற தேவன் அந்த தலைமுறையுடைய தேவன் சொன்ன வார்த்தையை காத்து மெதுவா அழகாய் உங்க குடும்பத்தை கட்டி எழுப்புவார். நம்ம செய்ய வேண்டியது மோசே செய்தது போல கூடாரத்துல போய் அப்பா சமூகத்துல இருக்கணும். ஏன் தெரியுமா? நீங்க விசேஷமானவங்க, ஜெபிக்கிறவங்க விசேஷமானவங்க. மோசேயை போல தேவ சமூகத்துல அவர் ஸ்தானத்துல வந்து நிக்கிற பிள்ளைகள் விசேஷமானவங்க. பாருங்க, எல்லாரையும் வந்து போய் நிக்க சொல்லலையே. ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒத்த மனுஷன்தான், ஆனா அவ்வளோ பெரிய கூட்டத்தை அவன் நடத்தினான் இல்லையா? ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபை நமக்கு தரட்டும். ஆண்டவர் நமக்கு கூட இருக்கிறார். அழைச்சவர் கூட இருக்கிறதுக்கு தான் அழைச்சாரு. கண்டிப்பா உங்களை கர்த்தரும் குடும்பத்தை மிக ஆசீர்வாதமா நீங்க பெரிய காரியங்களை செய்வீங்க. உங்க ஜெபத்துல ஆண்டவர் பதில் கொடுக்கறத நீங்க கண்டிப்பா பார்த்துட்டே இருப்பீங்க. நம்ம செய்ய வேண்டியது அது மட்டும்தான்.
அதனால தான் ரெண்டாவது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆயத்தத்தோடு சீனா மலையில் ஏறு, மலை மேல் ஏறி அங்கே மலையின் உச்சியிலே காலை மேலே என் சமூகத்தில் வந்து நில்லு. அங்கே யாரும் வரக்கூடாது, நீயும் நானும் மட்டும்தான். அப்போ என்ன சொல்ல வராரு? நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகள், நீங்கள் ஜெபிங்க. ஆண்டவர் ஐயா அம்மா நம்ம ஜெபிப்போம். தேவன் கர்த்தர் ஒரு பெரிய தலைமுறைகளை கட்டி எழுப்புவார். நீங்க எதிர்பார்த்ததுக்கு மேல முடிவை நம்ம பார்ப்போம்.